வணக்கம் சார். நாங்கள் Agni T N eighty five YouTube சேனல்லேருந்து வந்திருக்கிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த காசா மற்றும் இஸ்ரேல் சம்பந்தமான ஆர்ப்பாட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சமீபத்துல நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இயக்கங்களும் நடிகர்களும் சேர்ந்து இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சனைங்கிறது ஒரு நெடுங்கால பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்குது. பாலஸ்தீனத்திலிருந்து ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்தினர் அக்டோபர் மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இஸ்ரேல்ல அப்பாவி பொதுமக்களை வந்து படுகொலை செஞ்சாங்க. அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் நாடு அவர்களை தாக்குகிறது, தீவிரவாதிகளை தாக்குகிறது. இதுதான் வந்து நம்முடைய கான்டெக்ஸ்ட்.
ஆமாம், நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இஸ்ரேல்ல இருந்து நம்ம காசால வந்து போர் தொடுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எதுக்காக தொடுத்துறாங்கன்னு சொல்லி நீங்க ஜஸ்ட் ஒரு கூகுள்ல போய் செக் பண்ணாவே தெரியும் அதோட போராட்டம் என்ன, அதோட வரலாறு என்னன்ட்டு. அதை வந்து நீங்க வந்து ஒரு மனிதாபிமானத்துல நாங்க போராடுறோம்னு நீங்க சொல்றீங்க, ரைட்? உங்க மனிதாபிமானத்தை நான் ரொம்ப பாராட்டுறோம். எல்லா கூத்தாடிகளும் நான் கேட்கறேன்னா, உங்க மனிதாபிமானம் வந்து ஒன்லி இந்த மாதிரி வெளிநாட்டுல நடக்கிற விஷயம் மட்டும் தான் தெரியுமா? இப்போ நம்ம பக்கத்துல இந்தியா பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ்ல இதே வந்து அந்த நாட்டு உள்நாட்டு பிரச்சனை, அந்த நாட்டு அதிபரை வந்து வெளியேற்றணும்னு சொல்லிட்டு அங்க உள்நாட்டு பிரச்சனை நடக்கும்.
அதாவது நம்ம தமிழ்நாட்டு ஆளக்கூடியவங்க எப்படி வந்து மக்கள் கிட்ட வந்து அந்த வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கணுன்றதுக்காக வந்து எங்கேயோ வந்து காசால மேல இஸ்ரேல் போர் தொடுக்கிறத பத்தி பேசுறாங்க. இதே வந்து அங்க வந்து உள்நாட்டு தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் த நாட்டுக்குள்ள பண்ற இதை வந்து இவங்க வந்து சப்போர்ட் பண்ணி பேசினாங்க.
இதுல இந்திய பிரதமரை ஒரு குற்றம் சாட்டுறாரு நடிகர் திரு பிரகாஷ் ராஜ் அவங்க. இதற்கும் இந்தியாவிற்கும் என்ன சம்பந்தம்? உங்களுடைய சிறுபான்மை அரசியல் செய்வதற்காக இது போன்ற ஒரு தேவையில்லாத விஷயங்களை கையில் எடுத்து மக்களை மத ரீதியாக பிரிக்கின்ற வேலையை இது போன்ற இயக்கங்கள் செய்து வருகிறது.
ஆனா நம்ம இந்துக்கள், மைனாரிட்டி இந்துக்களா இருக்கிற பங்களாதேஷ்ல நம்ம இந்துக்களை வந்து ஆஹ் பங்களாதேஷ் ஆஹ் பயங்கரவாதிகள் வந்து அவங்க மேல வந்து தாக்குதல் நடத்தும் போது அதை பத்திய இங்க இருக்கிற தமிழ்நாட்டு ஆளக்கூடிய அரசியல்வாதிகளோ அல்லது
எத்தனை பேருங்க கொத்து கொத்தா சாகடிச்சாங்க. அந்த கொத்து கொத்தா சாகடிக்கிறதுல நீங்க இதே மனிதாபிமானம் உள்ள ஆள், நீங்க வந்து அங்க வந்து ஆர்ப்பாட்டமா போராட்டமா பண்ணல. இதே தமிழக அரசு எதுக்கு அவங்களுக்கு அதுக்கான அனுமதி கொடுக்கல? நம்ம பங்களா இங்க இந்துக்கள் சாவறாங்கன்னு சொல்றதுக்கு நம்ம போய் பர்மிஷன் கேட்கும் போது, நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் பர்மிஷன் கேட்கும் போது இதே தமிழக அரசு வந்து அது பர்மிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்மள அரெஸ்ட் பண்ணாங்க. சரி விட்டுருங்க, அது வெளிநாட்டு, அது வெளிநாட்டுல பிரச்சனை, அதனால நம்மள போய் தலையிடக்கூடாது, ரைட் ஓகே. இங்க நம்ம
தமிழ்நாட்டுல அவ்வளவு பிரச்சனை இருக்கு.
நீங்க வந்து இபியை வந்து நம்ம குறைக்கல, கள்ளச்சாராயத்துல அத்தனை பேர் செத்து போறாங்க, போதை பழக்கங்கள் அவ்வளவு இருக்குது, கஞ்சா ஊர் ஃபுல்லா கஞ்சாவா இருக்குது, இப்படி எவ்வளவோ பிரச்சனை, கொலை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, கூலிப்படைகளை வச்சு கொலை பண்றாங்க, இப்படி எவ்வளவோ தமிழக மக்களுக்கு நலன் சார்ந்த பிரச்சனைகள் அவ்வளவு இருக்குது. தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குது. இது எவ்வளவு பிரச்சனைகளை பற்றி பேசாமல், இது எதையுமே பேசாமல் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய தூண்டுதலின் பேரால் ஒரு சில பேர் இந்த மாதிரி தேவையில்லாத தமிழக மக்களுக்கு அவசியமில்லாத ஒரு சில போராட்டங்களை மக்களை மத ரீதியாக பிரி பிளவு பிளவுபடுத்துறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, பங்களாதேஷ்ல இந்துக்களை வந்து தாக்குதல் நடத்தியதற்கு ஒரு சில கட்சிகள், இங்க தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் வந்து அவங்க சார்பில் வந்து அதை வந்து எதிர்த்து இங்க வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் அது போல பண்ணும்போது அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ற அளவுக்கு துணிந்த இந்த திமுக அரசாங்கம் வந்து அதுக்கு குரல் கொடுக்கவே இல்லை. அது
ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பெல்காம்ல நடந்த இது இது பாத்துங்க. அதுல பங்களா பாகிஸ்தானோட தீவிரவாதி வந்து நம்ம இடத்துல வந்து துப்பாக்கி சூடு நடத்துறான். அப்ப என்ன பண்றான், அந்த கூட்டத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து அதுல யாரெல்லாம் முஸ்லீமோ தனியா போங்க, யாரெல்லாம் இந்துல தனியா வாங்க அப்படின்னு சொல்றான். இந்து முஸ்லீம் அல்லாதவர்களை சுட்டான்றது எல்லாருக்கும் தெரியுது, நம்ம ஏதோ பொய் இதெல்லாம் கிடையாது. அதுல ஒருத்தர் வந்து சுடும் போது ஐயோ நம்ம வந்து முஸ்லீம் சொன்னா காப்பாத்திடுவான்னு சொல்லிட்டு தன்னை முஸ்லீம் சொல்லியிருக்காரு. அதுக்கு அங்க என்ன நடந்தது, அவரோட மொத்த ஆடையும் கைட்ட சொல்லிட்டு அவரோட உறுப்பை பார்த்து சுட்டிருக்காங்க. இதுல எங்க இதுக்காக இந்த கூத்தடிக்கலாம் வந்து போராடல. உங்களோட கூத்த
இலங்கையில அவ்வளவு தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்னாங்க, நீங்க என்ன பண்ணீங்க? அவ்வளவு தூரம் ஏன்? இப்ப பகல்காம் தாக்குதல், அதுல வந்து அவ்வளவு பேர் நம்மளுடைய ஆஹ் இந்தியர்கள் கொல்லப்பட்டனர். அப்ப என்ன பண்ணீங்க? பங்களாதேசத்துல பங்களாதேசத்துல மைனாரிட்டியா இருக்கக்கூடிய இந்து சமுதாயத்தினர் அத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க. அப்ப இங்க இருக்கிற முதலமைச்சர் அவர்களோ அல்லது இங்க இருக்கக்கூடிய இப்பொழுது போராடுகின்ற இயக்கங்களோ அவர்கள் என்ன செய்தாங்க? பொதுமக்கள் நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்களுடைய அரசியல். முன்பு சிறுபான்மை வாக்குகளை கவருவதற்காக திமுக
திமுக அரசாங்கமோ அல்லது இந்த சோகால்டு பிலிம் இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்களோ வந்து நம்மளை வந்து எந்த விதமான இதுவும் சப்போர்ட்டுக்கும் வராதவங்க இன்னைக்கு திடீர்னு காசால போர் தொடுக்கிறாங்க, இஸ்ரேல் போர் தொடுக்கிறாங்க, அதனால மத்திய அரசு அதை வந்து நடவடிக்கை எடுத்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, அது போல வந்து இது கொடுக்கறது வந்து உண்மையிலேயே வருந்தத்தக்கது. நம்ம இந்துக்கள் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கணும். எக்ஸாக்டா வந்து புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இது வந்து வாக்கு வங்கி அரசியலுக்காக நம்ம நம்ம ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த திமுக அரசாங்கமும் அவங்கள சப்போர்ட் பண்ற இந்த பிலிம் இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க, சினிமா துறையை சார்ந்தவங்களும் வாக்கு வங்கி அரசியலுக்காக இவங்க வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க.
எதற்குமே சம்பந்தம் இல்லாத இஸ்ரேல் எங்க இருக்கு, பாலஸ்தீன் எங்க இருக்கு, எத்தனை வருஷமா அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, தீவிரவாதத்துல எவ்வளவு இஸ்ரேல் பாதிக்கப்பட்டிருக்குது, அந்த பொதுமக்கள் அவருடைய வாழ்வாதாரத்தை வந்து எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, அது அந்த இரண்டு நாடுகளுக்குள்ள ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க உட்கார்ந்து பிரதமர் மோடி தான் காரணம் என்று சொல்றது ஒரு முட்டாள்தனமான விஷயம் என்பதை மக்கள் தயவு செய்து நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
வேலை என்னத்த நான் சொல்லிட்டேன், உங்களை வந்து எப்பவுமே சொல்றேன், நீங்க இதை போராடல, உங்களுக்கு பின்னாடி ஒரு தீய சக்தி இருக்கு. நாங்க வந்து தமிழக அரசுகிட்டையும் சரி இந்திய அரசுகிட்டையும் சொல்றது என்னன்னா, என்ஐஏ மூலியமா இவங்களை எல்லாரையும் விசாரிக்கணும் தான் நான் சொல்றேன். ஏன்னா இவங்களோட ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பொதுவா இருந்தா பிரச்சனை இல்லை, ஒரு ஆர்ப்பாட்டம் தான் இருக்கு. நான் அதுக்கப்புறம் அதே மாதிரி நான் என்ன தான் சொல்றேன், எங்களோட இந்துக்களை தான் நான் குறை சொல்றேன். எங்க இந்துக்களுக்கு வந்து ஓப்பனா சொன்னிச்சு, அந்த சூடு சோரணம் செத்து போச்சுங்க. நம்ம எல்லாம் சகிப்புத்தன்மை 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 இருக்கலாம், அதே டைம் சூடு சோரணையும் இருக்கணும். இந்த சூடு சோரணம் நம்ம கிட்ட இல்லாதாலதான் நம்மளோட அது இது நம்மளுக்கே தெரியாம போயிடுது.